Hi all, புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி வந்து லக்ஷிதாவோட பர்த்டே vlog தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஜூன் 4 காலையிலே வந்து பாப்பா வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க ஸ்கூலுக்கு கலர் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு. அது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் இல்லைங்களா? பசங்களுக்கு வந்து பர்த்டே வந்துருச்சு அப்படின்னாலே புது ட்ரெஸ் போடுறது, சாக்லேட்டு எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு கொடுக்கறது, டீச்சர்ஸ்க்கு செப்பரேட்டாக வாங்கிட்டு போகிறது, அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பெஷலான டே தான் அது. என்னோடய பர்த்டேலாம் நான் வந்து ரொம்ப எனக்கு ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியிலேருந்தே ரொம்ப அடம்பிடிச்சி எனக்கு இதான் வேணும் அதான் வேணும், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக எல்லாம் வாங்குறது, இந்த மாதிரிலாம் வாங்குவோம் அம்மா கிட்ட. என் பொண்ணு வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப பிளஸ்டு அப்படின்னு சொல்லுவேன். என் பொண்ணு எனக்கு இதான் வேணும் அதான் வேணும்னா எதுவுமே அந்த அளவுக்கு கேட்டு அடம் பிடிச்சதே கிடையாது எப்பவுமே. ஸோ ரொம்ப க்யூட் அப்படின்னு சொல்லலாம். என் பொண்ணு எங்களோட எல்லா விஷயமுமே அவள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாள். நான் எந்த சுச்சுவேஷனில் இருக்கேன், அண்ட் என்னோட மைண்ட் செட் என்ன, இந்த டைமில் நான் எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து என் பொண்ணு என்னை புரிஞ்சு நடந்துக்கிறது. எனக்கு இன்னும் அந்த மெச்சூரிட்டி கண்டிப்பாக வரலன்னு தான் சொல்லலாம். என் பொண்ணு வந்து ஒரு 12 இயர்ஸில் இந்த அளவுக்கு மெச்சூரிட்டி எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் பாப்பாக்காக சரி என்னம்மா பிடிக்கும், என்ன செஞ்சுட்டு தரட்டும் ஸ்கூலுக்கு அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு பாஸ்தா, ஒயிட் சாஸ் பாஸ்தா வேணும் அப்படின்னு சொன்னாங்க. மேகி வேணும் இல்லைனா ஒயிட் சாஸ் பாஸ்தா வேணும்னு சொன்னாங்க. மேகி ரெகுலராக செய்கிறது தான் எப்போவுமே. ஸோ அதனால் வேண்டாம் பாஸ்தாவே செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு பாஸ்தா வாங்கிட்டு வந்து செஞ்சிட்ருக்கேன். ஒயிட் சாஸ் பாஸ்தா தான் செஞ்சிட்ருக்கேன். ஒயிட் சாஸ் பாஸ்தாக்கு க்யூப் க்யூப்ஸாக வந்து ஆனியன் வந்து ஒரு 3லேருந்து 4 அளவுக்கு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். பட்டர் போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பட்டர் அண்டு எண்ணெய் ரெண்டுமே தான் போட்டு செஞ்சேன். பட்டர் வந்து லாஸ்ட்டாக தான் போட்டேன் கொஞ்சமாக. அந்த மைதா வறுக்கும் போது போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து தனியாக சாஸ் செஞ்சு நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வெங்காயத்து கூடவே வந்து நான் சாஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். வெங்காயம் போட்டுட்டு இதில் வந்து பட்டை கிராம்பு போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மைதா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. மைதா வந்து நல்லா அந்த மணல் பதம் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் தனியாக சாஸ் செய்யும் போது அப்படி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். பட் இப்படி செஞ்சாலும் ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. 1/2 லிட்டர் பால் அளவுக்கு எடுத்துருந்தேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மைதா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா பால் போட்டாச்சு. அப்புறம் உப்பு போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டு தான் மக்ரோனி வந்து நான் வேக வச்சுருந்தேன். பாஸ்தா வந்து மக்ரோனி பாஸ்தா தான் கிடச்சிது. ஸோ ரிங் பாஸ்தா அண்ட் அந்த பைப் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த பாஸ்தா வந்து கிடைக்கல. ஸோ இந்த பாஸ்தா தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது போட்டுட்டு நல்லா பிளாக் பெப்பர் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அண்ட் சில்லி ஃப்ளேக்ஸையும் ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி போட்டு லைட்டாக ஒரு பிஞ்சோ இல்லை ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக ஸ்வீட் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆறு சர்க்கரை ஸ்வீட்னா அது போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாப்பாவுக்கு வந்து கொடுத்தாச்சு. பாப்பாவோட ஃபீட்பேக் பாருங்கள். அண்ட் பாப்பா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வேலை, பாப்பாவோட வேலை முடிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து கடைக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணணும். அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பாப்பா ஸ்கூலில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரணும். ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ஜீன்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஜீன்ஸ் அண்ட் டிஷர்ட் போட்டாங்க.
ஃபஸ்ட்டே ஷூ போட்டுக்கலாம்ல.
சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. காலையிலே வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முடியலை. ஸோ பாப்பாவை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ரிமைனிங் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கடைக்கு சாப்பாடு வந்து கொடுத்து அனுப்பிச்சாச்சு. பாஸ்தா, ரசம், சாப்பாடு எல்லாமே கொடுத்துட்டேன். வந்ததுக்கப்புறமா வந்து திரும்பவும் இந்த குக்கர் வந்து மக்கர் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வெடிக்க வேண்டியது, பட் வெடிக்கலை. முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வச்சுட்டு டைம் ஆகிடுச்சு. அதுக்குள்ளே அச்சுவை கூட்டிகிட்டு வரதுக்கு நான் கிளம்பிட்டேன். அச்சுவை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா அத்தை வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. காலையிலே கடைக்கு போயிட்டு திரும்பவும் வந்து திரும்பவும் போனாங்க. சரி அவங்கள கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டுருக்கோம். என்ன கையில் பேக் அப்படின்னா, அச்சு வந்து ஸ்வீட் எடுத்துகிட்டு போய் அவனை தாத்தாக்கு அப்படின்னு சொன்னான். ஸோ தாத்தாக்கு ஸ்வீட் எடுத்துகிட்டு மாமா கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம் எடுத்துகிட்டு, ஏன்னா ரசம் சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் இதுவாக இருக்கும். சரி சூடாக சாப்பாடு செஞ்சாச்சுன்றதுனால சாம்பாரையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஆ வாங்கிக்கோ.
ஸ்ட்ராபெரி.
அவ்வளோதானா? பெருசா இருக்குதே அது. வாங்கிக்கிறியா? ஆ, கையெடு கையெடு.
எனக்கு
ஐஸ்கிரீமு ஐ வா வா, அப்புறம் அதையும் கேட்டு.
அச்சு வந்து ஐஸ் சாப்பிட்டுட்டு இருந்தான். எங்கள் மாமா அவனை வெறுப்பேற்றுறதுக்காக எனக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாரு.
தாத்தா எனக்கு வாங்கி கொடுத்தாரு. இது எனக்கு வாங்கி கொடுத்தாருடா.
அவனோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள்.
ஆஹா, நான் வைக்கிறேன், இதோ வச்சுட்டேன்.
Wow. Why?
வருவான். எது வாங்கினாலும் இதை குத்துருவான் மாமா, அப்புறம் இது வேஸ்ட் ஆயிடும். எது வாங்கினாலும் அதை வாங்கிப்பான் அவன் என்கிட்ட.
ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அச்சோ நானும் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அத்தை அங்கே கடையில் கூட்டு போய் விடுறதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ கூட்டின்னு போய் விட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு தேவையான மாம்பழம் அண்ட் வாழைப்பழம்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டது. ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். மாமா பார்த்து பார்த்து ரெடி பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். ஈவினிங் ஒரு அரௌண்ட் ஒரு 6 to 6:30 இருக்கும். நாங்கள் வந்து கேக் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கேக் கட்டிங்க்கு வந்து நான், அத்தை, அச்சு, லக்ஷிதா, நாங்கள் 4 பேர் மட்டும்தான். எப்போவுமே வந்து நாங்கள் 4 பேர் மட்டும்தான் எந்த ஒரு இது வந்தாலும் கட் பண்ணுவோம். இன்க்ளூடிங்காக யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது எங்கள் ஹஸ்பண்டாக இருக்கும். மேபி எப்போயாச்சும் ஒரு டைம் வந்து இருப்பார். Because அது வந்து ஒன்று அத்தை பர்த்டேவாக இருக்கும், இல்லைனா என் பர்த்டேவாக இருக்கும். மோஸ்ட்லி அச்சு பர்த்டேக்கு 3 பர்த்டேக்காக இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் லக்ஷிதாவோட பர்த்டேக்கு வந்து அவர் இங்கே வீட்டில் இல்லை, கொஞ்சம் பிஸியாக வேலையாக இருந்ததுன்னு சொல்லிட்டாரு. ஸோ ஓகே, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்படின்ட்டு விட்டாச்சு. சரி, ஒரு கேக் பீஸ் மிச்சம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். நாங்களே கேக் கட் பண்ணி நாங்களே சாப்பிட்டு நாங்களே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம். வந்தவங்களுக்கு தான் கேக்கு, வராதவங்களுக்குலாம் எப்படி கேக் கொடுக்க முடியும் சொல்லுங்கள். ஸோ நாங்களே சாப்பிட்டு எல்லாம் காலி பண்ணியாச்சு. காலையிலே கொஞ்சம் கோயிலுக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்காததுனால நாங்கள் ஈவினிங் தான் வந்து கோயிலுக்கு போனோம். பக்கத்தில் இருக்க மூகாம்பிகை கோயிலுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அண்டு இந்த vlog அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And once again thanks for வாட்சிங். Take care, love you, bye. புன்னகை மலரட்டும்.
சிறு பூவினிலே விழுந்தால் ஒரு தேன் துளியாய் வருவாய், சிறு சிப்பியிலே விழுந்தால் ஒரு முத்தனவே முதிர்வாய், பயிர் வேரினிலே விழுந்தால் நவதானியமாய் விளைவாய். என் கண் விழிக்குள் விழுந்ததனால் கவிதையாக மலர்ந்தாய். அந்த இயற்கை என்னை படைத்த ஒரு பெரிய ஷவர் இது. அட இந்த வயது கழிந்தால் பிறகெங்கு நனைவது? இவள் கண்ணி என்பது இந்த மழை கண்டறிந்து சொல்லியது. சக்கரவாகமோ மழையை அருந்துமா, நான் சக்கரவாக பறவையாவேனோ? மழையின் தாரைகள் வைர விழுதுகள் விழுது.